ஏங்க மீன் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தேன்.
குழம்புக்கு வறுக்கிறதுக்குலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆ வாங்கிட்டு வந்தேன்.
இந்த மழையிலையும் மீன் சாப்பிடணும் போல இருந்தது, சரி வாங்கிட்டு வந்திருக்காங்க, போய் கழுவோம். மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வறுக்கிற மீன். காரப்பொடி, பொருவா மீன் எல்லாம் குழம்புக்கும் வறுக்கிறதுக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு இங்க. காலையிலேருந்தே விடல மழை. டீ போடவா? காதுலயே விழல போல. ஏங்க உனக்கு டீ வேணுமா?
சமைச்சா சாப்பாடு உனக்கு வேணுமா சமைச்சா?
சம்சாவா கொண்டாங்க, எடுத்துருவாங்க.
ம் சூடாக இந்தா. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்?
டீ போடவா டீ போடவான்னா அதே காணும். போடவா சம்சாவை சாப்பிட்டு?
ம் ம் ம்.
வேணாம் வேணாம், சம்சாவை சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு
ம் ம்.
குழம்புலாம் வச்சுட்டு கரெக்டாக இருக்கும்.
சாயங்காலம் சா சாயங்காலம் சாப்பிட்டுக்கிறேங்கிற.
ஆமாம்,
நானுமே நைட்டு தான் வேலையை பாரு.
கரெக்டாக இருக்கும். இப்போ
இல்லை, அங்கே போகணும், உண்மையாக போய் ஃபோன் அடிச்சுட்டு போனால் இதுக்குள்ளே ஃபோன் அடித்தான்ட்டு ஓடியாந்துட்டேன்.
அங்கே போகிறீங்களா? ஆ,
ம்.
டீ குடிச்சிட்டு போங்க.
நிறையா தான் இருக்குது.
நிறையா கொஞ்சம் தான் இருக்கு. டீ குடிச்சாதாங்க அந்த தலைவலி டென்ஷன்லாம் கொஞ்சம் நல்லா அப்படியே ரிலீஸ் ஆகுது நமக்கு. என்னதான் இருந்தாலும் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டு பாருங்க, அந்த டென்ஷன்லாம் அப்படியே பறந்துடும். இது வேற மழையில வேற நனைஞ்சிட்டு மீன் கழுவுனா தலைவலி வந்துட்டு. இப்போ மீன் வறுக்கிறதுக்கு நம்ம ம மசாலாலாம் மீனில் பெசரி வச்சுருவோம். நல்லா அது கொஞ்சம் நல்லா காரம் உப்பு நல்லா பிடிச்சி ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் குழம்பு செய்ய போகிறேன். நான் எப்பயுமே மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டி தான் நான் அந்த மசாலாவை பெசரி செய்வேன். இது மாதிரி காரப்பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். காரம் எவ்வளோதோ உங்களுக்கு அவ்வளோது, மீனுக்கு தகுந்தது நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சோம்பு தூள் சேர்க்குவேன் அதில், அதாவது பெருஞ்சீரகத்தூள், சோம்புத்தூள், அப்புறம் உப்பு. உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தது சேர்த்துக்குங்க. அப்புறம் மஞ்சத்தூள், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீனையும் அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் மசாலாவை சேர்த்துருவோம். இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. மசாலாவோட அப்படியே பெசரி நம்ம மீனில் தடவி வைக்கும்போது அந்த மீனில் வந்து மசாலாலாம் நம்ம வறுக்கும்போது உதிராமல் நல்லா பிடிச்சி போயிருக்கும் அதில். இப்போ இதை வந்து நம்ம எல்லா மீன்லேயும் தடவி விட்டுடுவோம். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக லெமன் கூட சேர்த்துக்கலாம். நானும் அதெல்லாம் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன் லெமன்லாம். இதை இதை மாதிரி செஞ்சுப்பேன். ஏன்னா நம்ம வந்து மீன் சாப்பிடும்போது வெங்க ஆனியனை கட் பண்ணி கொஞ்சமாக லெமன் பாதி வச்சுக்கிட்டு அப்படியே புழிஞ்சு விட்டு சாப்பிட்றதுனால நான் லெமன் சேர்க்க மாட்டேன்.
ஊறட்டும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். இது வந்து வெங்காய வடகம் தான் நாங்கள் தாளிக்கிறோம். நீங்கள் வந்து வடகத்துக்கு பதில் கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம், கொஞ்சம் கடுகு. மீன் குழம்புக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அதுதான் நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும், குழம்பும் டேஸ்டாகவும் இருக்கும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து வெங்காயம் வந்து வடகம் சேர்த்துருக்கிறதுனால நான் கம்மியாக தான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி வந்து குழம்புலையே நான் கரைச்சி விட்டுருவேன். மிளகாத்தூள், உப்பு, புளியெல்லாம் கரைக்கும் போது அதிலே கரைச்சி விட்டுருவோம் ஒரு தக்காளியை. மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்பலாம் தக்காளி போட வேண்டியதில்லை. நல்லா வதக்கி வரட்டும். அதிகமாக ஊற்றிட்டோனோ பார்ப்போம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இதில் நான் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை எதையுமே சேர்க்கல. நார்மலாக கிராமத்தில் வைக்கிற மாதிரி வைக்கிறேன். தேங்காய் அதெல்லாம் எதுவுமே நான் அரைச்சி ஊற்றலை. நார்மலாக செய்கிற மீன் குழம்பு இது நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா புளி, மிளகாத்தூள், ஒரு தக்காளி, உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துருவோம். பார்த்தீங்கன்னா எப்பயுமே குழம்பு வைக்கும்போது அரிசி வந்து நம்ம களைஞ்சி எடுப்போம்ல, அரிசி கழுவோம்ல, அதில் ஒரு மூணாவது தண்ணியை தான் நான் குழம்புக்கு எப்பயுமே எந்த குழம்பா இருந்தாலும் நான் வைப்பேன். அதில் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் வைக்கும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ குழம்பு தாளித்து விட்டாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டுருவோம். குழம்ப திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்குது. இல்லை மாங்காய் இருந்து போட்டால் சூப்பராக இருக்கும். மாங்காய் இல்லை. இன்னும் கொஞ்சம் குழம்பு சுண்டணும். குழம்பு தாளித்து ஊற்றினா இல்லைங்க,
ம்.
தண்ணியை கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டோம் போல. சுண்டுது சுண்டுது, அவ்வளோ நேரம் சுண்டுதுங்க.
ஏன் ரொம்ப சொ- தண்ணியாகவே இருக்கு வை, அப்போ ஊற்றி திங்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் தனியாகவே வச்சிடவா?
ம் ம்.
அது என்ன சுண்டுது சுண்டுது அவ்வளோ நேரம் சுண்டிக்கிட்டு இருக்குது.
இல்லை, பெரட்டி
தண்ணியை அலசி ஊத்துறேன்னு ஊற்றி விட்டா போல.
பெரட்டி பெரட்டி தின்னா சரியாக சத்தாக இருக்கும்.
இப்போ தனியாகவே வச்சிடவா?
ம்.
சரி, அப்போ மீனை போட்டுறேன், கரெக்டாக இருக்கும். ரசமும் வச்சுட்டேன், மீனை போட்டுற வேண்டியதான். இப்போ இந்த பக்கம் ரசம் வைக்க போகிறோம். லைட்டாக அப்படியே நுரவை தட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா இதில் பொருவா மீன்லாம் நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் மீன் எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு சேர்த்தாச்சு. இந்த பக்கம் ரசமும் கொதிச்சிடுச்சு, ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீன் போட்டதும் அப்படியே ரொம்ப கிண்டி விடாதீங்க, அப்படியே லைட்டாக அப்படியே அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. ரொம்ப கிண்டி விட்டால் கரைஞ்சிரும் மீன். இந்த பக்கம் இப்போ இந்த பக்கம் நல்லா மீன்லாம் நல்லா வறுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன், முறு முறுன்னு வறுத்தாச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. இப்போ சூடான சாதத்தோட அப்படியே மீன் வறுவலோட சாப்பிட வேண்டியதான். ஓடுது. பொருவா மீன். இந்த பொருவா மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காணாங்கழுத்து, இதுவும் எனக்கு பிடிச்ச மீன். அப்புறம் இந்த பக்கம் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் அப்படியே வச்சு சூடாக சாதத்தோட ரசத்தோட சாப்பிட்ற வேண்டியதுதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.